சிறுவர்கள் போராட்டத்தில் கலந்து கொள்ளலாமா, பெண்கள் போராட்டத்தில் கலந்து கொள்ளலாமா? இதுதான் கேள்விங்க. இந்த கேள்விக்கு முன்னாடி இந்த கேள்வியை கேட்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நடத்தக்கூடிய போராட்டங்கள் இதெல்லாம் இவங்களும் கலந்துக்கிடுவாங்க. அதை முதல்ல கேள்வி கேட்குறவங்க என்ன செய்யணும், அது உண்மையாளர்களாக இருக்கணும். இந்த மாதிரி கேட்குறவங்க ஒரு இயக்கத்தில் சார்ந்து தௌஹீத் ஜமாத்தை எதிர்க்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க நடத்தக்கூடிய இஜ்திமாக்கள், மாநாடுகள், மற்ற எல்லாத்துலையும் என்ன செய்வாங்க, சின்ன சின்ன பசங்கள்லாம் தான் கலந்து கொள்வார்கள், பெண்களும் கூட கலந்து கொள்வார்கள். அப்போ அவங்கள கலந்து கொள்வார்கள் என்ற கண் முன்னாடி பார்த்து கொண்டு குறைவாக கலந்துக்கிறாங்க. தௌஹீத் ஜமாத்தில் தாறுமாறாக கலந்துக்கிறாங்களா? அதனால என்ன செய்யறது, சிறுவர்கள் கலந்து கொள்ளலாமா, பெண்கள் கலந்து கொள்ளலாமாங்கிறாங்க. அவங்க செயல் மூலமாக அவங்களே அதை பொய்யாக்கி கொள்கிறார்கள். அந்த கேள்விக்கு அவங்களே பதில் சொல்லிடுறாங்க, கலந்து கொள்ளலாம் தான் என்று பதில் சொல்லிடுறாங்க. சரி, மார்க்கத்தில் என்ன என்று கேட்டால், போர்க்களத்தில் கலந்து கொள்வதற்கு சிறுவருக்கு என்ன செய்யலை, ரசூல் அனுமதிக்கலை. ஒருத்தர் அனுமதி கேட்பாரு, கொடுக்க மாட்டேன்ருவாங்க. அடுத்த வருஷம் அனுமதி கேட்கும்போது அவருக்கு அனுமதி கொடுப்பாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வயசை கவனித்து பருவத்தை கவனித்து ஒருத்தருக்கு அனுமதிக்கிறாங்க, அதே ஆளுக்கு வந்து அனுமதிக்காமல் இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது போர்க்களத்திற்கு போவதற்கு வந்து அதுக்கு ஒரு லிமிட் இருக்கிறது என்று சொன்னால் மார்க்கத்தில் ஏற்றுக்கொள்ளலாம். இந்த நம்ம இடத்துல போராட்டம் வந்து போர்க்களமாக உசுர விடுறதா? போர்க்களம்னா வாள் எடுக்கணும், ஆயுதம் தாங்கணும், எதிரிகளோட வந்து இப்போ இது யுத்தம் செய்யணும், அதில் நம்மளும் சாவலாம் அவர்களும் சாவலாம். அப்போ இந்த மாதிரியான ஒரு சீரியஸான ஒரு விஷயத்தை போய் சின்ன பசங்களை இறக்கி விட்டு அவன் ஒரு மிதி மிதிச்சுட்டு போயிட்டான்னா உயிருக்கு பாதிப்பாயிரும். அப்போ போருக்கு போகிறவர்கள் என்ன செய்யணும், அந்த போர்க்களை அறிந்தவர்களாக போரில் பங்கெடுக்கக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறது தான் அந்த போர்க்களுடைய அவசியம். அதுக்கு வந்து சிறுவர்களை அழைத்துக்கிட்டு போகக்கூடாது என்பதில் உண்மைதான். அது போராட்டம் என்பதில் வந்து என்ன, இதில் நம்ம யாரும் மோத போகிறோமா, சண்டை போட போகிறோமா, போலீஸுக்கு கூட சண்டையாக போட போகிறோம், எல்லாம் கத்த தான் போகிறோம். இதில் சின்னவன் தான் பெரிய ஆள் நல்லா கத்துவான். இந்த இதில் உள்ள போகிற விஷயம் என்னது, ஆயுதம் தாங்குற விஷயத்தை சின்ன ஆளுகள் ஒழுங்கா செய்ய முடியாது, பெரிய ஆளுக்கு தொண்டை கட்டி போயிடும். இவன் கத்துற மக்கள்கிட்ட ஃப்ளாஷ் ஆகும் நல்லா. சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து கேட்கும் பொழுது மீடியாக்களில் நல்ல ஃப்ளாஷ் ஆகும். அதான் நோக்கமே, ஃப்ளாஷ் ஆகுறது நோக்கம். முஸ்லீம்கள் இந்த கோரிக்கை கேட்கிறார்கள் என்று சொல்லத்தான் அவர் வர்றாங்களே தவிர அங்கே வெட்டு குத்து வாங்குறதுக்கு யாரும் வரல, காயம் படுறதுக்கு வரல. அவங்க வர்றது வந்து ஆயுதம் தாங்குவதற்கோ ஆயுதத்தினால் தாக்கப்படுவதற்கோ அவங்க வரவில்லை. வருவது எதுக்கு வர்றாங்கன்னு கேட்டால், அதாவது நாங்கள் இவ்வளவு மக்கள் கேட்கிறோம் என்பதை அந்த உரத்து சொல்வதற்கு வர்றார்கள். இதில் வந்து சிறுவர்கள் வருவதற்கு எந்த கிரவுண்ட் நம்ம தடுக்கிறது? சிறுவர்களை தடுக்க முடியாது. எத்தனை விஷயங்களில் பள்ளிவாசலுக்கு வருவதற்கு சிறுவர்கள் தடுக்கப்பட்டாங்களா? பள்ளிவாசலுக்கு வந்தார்கள். அது மாதிரியான விஷயங்களில் வந்து மார்க்கத்தை என்ன செய்யலை, சிறுவர்கள் வந்து இந்த மாதிரி போராட்டங்களில் கலந்து கொள்வது கூடாதுன்னு சொன்னால் அதுக்குரிய ஆதாரங்களை யாராவது காட்டணும். நம்ம எதுக்காக கலந்து கொள்ள அவங்க பயன்படுத்துகிறோம், அதில் நன்மை இருக்கிறது. இந்த விஷயத்தை அவங்களும் செய்வார்கள். தலை எண்ணுவான், தலை எண்ணும்போது சிறுவர்கள்லாம் சேர்ந்தா தான் நம்ம அதிக நம்பர் காட்ட முடியும். கரெக்டாக இத்தனை வயசு ஆள் தான் வரணும்னு கணக்கு பண்ணிங்கன்றவங்க. அப்போ முஸ்லீம் சமுதாயத்துடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு அந்த கூட்டம் இருக்காது. அப்போ சிறுவர் முதியவர் கூட சில விஷயங்களில் சலுகை இருக்குது. முதியவர் அதையும் கேள்வியாக கேட்கலாம். இப்போ முதியவர் வரலாமா அப்படின்னு கேட்கலாம். முதியவர்கள் போருக்கு தான் வரக்கூடாது, தள்ளாதவர்கள். அவங்களுக்கு நிறைய சலுகைகள்லாம் மார்க்கத்தில் இருக்கிறது. ஆனால் இதுக்கு வேணா வாங்கன்னு சொல்லுவோம். ஏன் கத்த முடியாட்டு தலையை என்ற போது நிற்க போறாரு. அந்த ஒரு அடிப்படை தானே தவிர இதில் வந்து சிறுவர்கள் வரக்கூடாதுங்கிறதுக்கு எந்த ஒரு கிரவுண்டும் இல்லை. பெண்கள் வரலாமான்னு சொன்னால் அதே தான் இதுலையும் பெண்கள் வந்து யுத்தம் செய்ய ஒன்றும் வரல, யுத்தத்துக்கு ரசூலுல்லாஹ் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. யுத்த களத்தை கூட்டி கொண்டு போனார்கள் வேறு சேவைகள் செய்வதற்காக வேண்டி, காயம்பட்டவர்களுக்கு சிகிச்சை செய்கிறது, தண்ணி சப்ளை பண்ணுறது, அந்த மாதிரி அவங்களுடைய உணவு விஷயங்களை பார்த்துக் கொள்வதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெண்களையும் கூட போர்க்களத்தில் பங்கெடுக்க வைத்திருக்கிறார்கள். அந்த மாதிரி வேலை கூட இங்கே இல்லை. அவங்கள வந்து அந்த தண்ணி சப்ளை செய்வதற்கோ வேறு வேறு விஷயங்கள் கூட பயன்படுத்த போகிறதில்லை. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களத்தில் பெண்களை எந்த ஒரு ரிஸ்கான ஒரு வேலையில் ஈடுபடுத்தினார்களோ அந்த வேலைக்கு நம்ம ஈடுபடுத்தவே கூப்பிடவே இல்லை. இதுவும் எதுக்கு தான் கூப்பிட்றோம்? அவங்களும் ரெண்டு கேட்டால் பெண்கள்லாம் வந்து கேட்குறாங்கப்பா, ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க, இந்த கோரிக்கையில் உண்மை இருக்கிறது. ஏன்னா இப்போ ஆண்களாக வந்து கூடும்போது பல நோக்கத்துக்கு வருவாங்க. பெண்கள் கூடும்போது பொதுவாக மனிதனுடைய அரசுடைய அதிகாரிகளுடைய பார்வை எப்படி வரும்னு கேட்டால், உணர்ந்து வந்திருக்கிறாங்க, இவ்வளோ கஷ்டத்தில் கை குழந்தையை தூக்கிட்டு சின்ன பிள்ளையை தூக்கிட்டு பெண்களுக்கெல்லாம் ஏழுமா வெயிலில் வந்து நிற்கிறாங்களே, அப்படின்னா இவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அவன் விளங்குறதுக்கு அதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கும். சிறுவர்கள் முதியவர்கள் வித்தியாசம் இல்லாமல் கலந்து கொண்டாதான் ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு போராட்டமாக இருக்கும் என்பதற்காகத்தான் இதை கூப்பிடுறோமே தவிர, சரி இதெல்லாம் கூடாது யாராவது ஆதாரங்க நிறுத்திடுவோம், அவ்வளோதான். ஒரு ஆதாரம் இல்லை. சிறுவர்கள் போராட்டங்களுக்கு போகக்கூடாது ஒரு தலீல் ஒரு ஆதாரம் காட்டினாங்கன்னு வைங்க, அல்ல பெண்கள் இந்த மாதிரி வரக்கூடாதுன்னு ஆதாரம் காட்டினா அடுத்த நிமிஷம் நிப்பாட்டிட்டு போயிடுவோம். மார்க்கத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை என்ன செய்யக்கூடாது, நம்மளா ஒரு சட்டம் போட்டுக்கொண்டு தடுக்கக்கூடாது, அது விளங்கிக்கணும்.